நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு செங்காலம்மன் தாயாருடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த செங்காலம்மன் தாயார் திருக்கோயிலானது ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் சூலூர்பேட்டை என்ற தாலுகாவில் சூலூர்பேட்டை கிராமத்தில் தான் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்தே இருக்கும் மற்றும் இந்த கோவிலுக்கு கதவுகள் கிடையாது. பொதுவாகவே கோவில்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவில் தெற்கு நோக்கி தான் இருக்கும். ஸோ இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி நான் விரிவாக இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அருள்மிகு செங்காலம்மன் தாயாருடைய வரலாறை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது பத்தாம் நூற்றாண்டு சமயத்துல இந்த கோயிலுக்கு அருகே அமைந்துள்ள காலங்கி என்ற ஆற்றில் ஆடு மாடுகளை மேய்க்கும் சிறுவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு பொழுதுபோக்கிற்காக ஆற்றில் குளித்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென வெள்ளம் அதிகமாக கரைபுரண்டு ஓட ஆற்றில் ஒரு சிறுவன் மற்றும் ஒரு சுழலில் சிக்கிக்கொண்டு உள்ளே இழுக்கப்பட்டான். உயிருக்கு போராடிய அந்த சிறுவன் கை கால்களை உதைத்து மேலே வர முயன்ற பொழுது ஒரு பெண் தெய்வ சிலையை காண்கின்றான். அந்த பெண் தெய்வ சிலையை பார்த்த அவன் சிறிது நேரத்திலே எப்படியோ கரையை ஒதுங்கி விடுகிறான். நாம் எப்படி கரைக்கு வந்தோம் என்பது அவனுக்கே தெரியவில்லை. உடனே அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு பெண் சிலையை பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு சாமி சிலை மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். உடனே ஊர் பெரியவர்கள் உடனே அந்த ஆத்துக்குள்ள இறங்கி அந்த சிலையை பாக்குறாங்க. சிலையை கண்டுபிடிச்சிட்டாங்க. சிலையை எவ்வளவு இழுத்து இழுத்து பாக்குறாங்க, சிலை வரா மாதிரியே தெரியல வெளியே. அந்த தெய்வ சிலையானது வரவே இல்லை. மறுநாள் காலையில அந்த தெய்வ சிலை தானே தெற்கு நோக்கி கரை ஒதுங்குகிறது. அந்த சிலை தெற்கு நோக்கி. எனவே அந்த சிலையை அப்படியே மீட்டெடுத்து அன்று முதல் இந்த செங்காலம்மன் தாயாரை தென்காளி அப்படின்னு அழைக்கிறாங்க. அதாவது தெற்கு நோக்கி அமைஞ்சதுனால இந்த காளியை தென்காளி அப்படின்னு அமை அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ நம்ம தென்காளிக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவெடுத்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து ஒரு சின்ன கோவிலையும் கட்டி முடிக்கிறாங்க. கோவிலை கட்டி முடிச்ச மக்கள் என்ன பண்றாங்கன்னா, கோவிலுக்கு கதவு சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மரப்பலகைகளை வாங்கிட்டு வந்து அங்க வைக்கிறாங்க. வச்சு கதவுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஊர் பெரியவங்க ஒருத்தங்க மேல சாமி வந்து, சாமி என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு கதவுகள் தேவையில்லை, நானு இருபத்தி நாலு மணி நேரமும் எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களுக்கு நான் காட்சி அளிக்க போகிறேன் அப்படின்னு அருள்வாக்கு சொல்றாங்க. உடனே அந்த கதவுக்கு வச்சிருந்த அந்த மரப்பலகைகளை கொண்டு போய் கோவிலுக்கு பின்புறமா போடுறாங்க. சில காலத்திலேயே அந்த மரப்பலகையானது துளிர் விட்டு அது ஒரு பெரிய மரமாவே வந்துருச்சு. இன்னுமே அந்த மரம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. அந்த மரத்துக்கு கீழவும் ஒரு சின்ன சின்ன சிலைகள் வைத்து இன்னும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சிலைகளுக்கு, அதாவது அந்த சிலை ஒரு சின்ன சின்ன அம்மன் சிலைகளை வச்சிருக்காங்க. அந்த அம்மன் சிலைக்கு தலைக்கு மேலே, அதாவது சிரத்திலே ஒரு சிறிய எலுமிச்சை பழத்தை வைத்து வழிபடுவார்கள். அதாவது தாங்கள் வேண்டிக்கோ வேண்டிக்குவாங்க, எனக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லை ஏதாவது வீடு கட்டணும், அந்த மாதிரி ஏதாவது வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை தலையில வச்சுட்டு அந்த அம்மாவுடைய உத்தரவுக்காக காத்திருப்பாங்க. உத்தரவு கிடைச்சதுன்னா எலுமிச்சை பழம் அந்த தலையில அம்மாவுடைய சிரத்துல இருந்து கீழே விழும், அப்படி இல்லைன்னா விழவே விழாது. பொதுவா இது வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை நேரத்திலையும் பௌர்ணமி நேரத்திலும் இரவு நேரத்துல இந்த மாதிரி வச்சு பூஜை பண்றது வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க ஊர் பொதுமக்கள். இன்னுமே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே பார்த்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதத்துல எண்பது சதவீதம் தமிழக மக்கள் தான் இங்க போய் வழிபடுறாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இரவு ஃபுல்லா தங்குறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் தான் இருப்பாங்க. ஏன் நான் கூட போய் தங்கியிருக்கேன், எனக்கு திருமணமும் கூட அங்கதான் ஆச்சு அப்படின்னு சொல்றதை நான் இங்க பெருமைப்படுறேன். இந்த கோவில்ல திருவிழா அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கின்ற பிரம்ம உற்சவம் திருவிழா தான் இங்க ரொம்ப கோலாகலமா மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழாவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் நடைபெறுகின்ற இந்த திருவிழால பாத்தீங்கன்னா அம்மனுக்கு பத்து விதமான அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருவிழா சிறப்பாக நடைபெறும். அதுல ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா தெப்பம் ஆத்திர விடுவாங்க. இந்த தெப்ப திருவிழா வந்து மிக சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கே. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த காலங்கி ஆற்றுன்னு நான் சொன்னேன், அந்த தான் அம்மா வந்தாங்க. அந்த காலங்கி ஆற்றுல இந்த ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த அம்மாவை திரும்பவும் அதே ஆற்றுல படகு அமைச்சு அந்த படகுல அந்த அம்மாவை அமர வச்சு அந்த ஆத்துல செல்ல வைப்பாங்க. இதுதான் தெப்பம் விடுதல் திருவிழா. இது மிகவும் கோலாகலமாக வண்ண விளக்குகளால் அமைக்கப்பட்டு அருமையாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சா அந்த ஏழு வருஷம் ஒரு வாட்டி நடக்கிற இந்த திருவிழால கண்டிப்பா கலந்துக்கோங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீஹரிகோட்டா உங்களுக்கு தெரியும், ராக்கெட் ஏவுதளம். அந்த ஏவுதளத்துல செலுத்தப்படுகின்ற ஏவப்படுகின்ற அனைத்து செயற்கைக்கோள்களும் செலுத்தப்படுவதற்கு முன்பு அந்த செயற்கைக்கோள்கள் சம்பந்தமான அந்த மெனு மெயின் புத்தகத்தை இங்க வச்சுதான் வழிபடுறதா சொல்றாங்க, வழிபட்டு கொண்டும் இருக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த கோவில்ல அதிகமா தமிழக மக்கள் வருவதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலான வட தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த அருள்மிகு செங்காலம்மன் தாயார் தான் குலதெய்வமாக இருக்கிறாங்க. அதனாலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா தமிழக மக்கள் இருக்காங்க. இன்னொன்னு, இந்த சூலூர்பேட்டை பகுதியானது முன்பு தமிழக பகுதிக்குள் தான் இருந்துச்சு. தமிழகத்திலிருந்து ஆந்திரா பிரிக்கப்பட்ட பொழுது, அதாவது மதராஸ்ல இருந்து தமிழ்நாடு ஆந்திரா பிரியும் பொழுது திருப்பதி போன மாதிரியே இந்த சூலூர்பேட்டையும் நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு. ஸோ அதனாலதான் தென்காலின்னு அழைக்கப்பட்ட இந்த அம்மாவை பின்னாடி தட்சிணா காளின்னு அழைக்கிறாங்க. அதாவது தட்சிணா காளினா என்னன்னா, தென்காளிக்கு தெலுங்குல டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது தட்சிணா காளியா மாறுது. பின்பு காலப்போக்கில் அது மருவி அப்படியே செங்காலின்னு அழைச்சி இப்போ செங்காலம்மன் தாயாரா இப்ப எல்லாருக்கும் அறிமுகமாகி இந்த அம்மா இருக்காங்க, அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க நம்ம செங்காலி செங்காலம்மன் தாயார். இப்போ இந்த கோவிலுடைய அமைப்பை பத்தி நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். கோவில் எப்படி அமைஞ்சிருக்கு, கோவிலில் அந்த நான் சொன்ன அந்த ஆறு, அந்த மரம், அதை பத்தின வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். கோவிலோட அமைப்பையும் நான் போடுறேன், நீங்க பாருங்க. சென்னையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைஞ்சுள்ளது. சென்னையிலிருந்து நெல்லூர் செல்கின்ற இந்த வழியில நம்ம பார்க்குறோம் இப்போ.